ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. மகான்களுடைய அனுகிரகத்தையும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த பலவிதமான அனுகிரக ரூபங்களையும் நாம் தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் பலவிதமான பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றத்தை இன்னும் அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கார். சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அருமையான சம்பவத்தை இந்த பதிவுல நாம் சிந்திக்க போறோம். பொதுவாக எல்லா விஷயங்கள்லையுமே போலிகள் நடமாடுறது. அந்த போலிகளை நாம் அடையாளம் காண்பதற்கு மகான்களுடைய அனுகிரகம் பிரத்யட்சமா தேவைப்படுறது. ஆன்மீகத்திலையும் அதை போல பலவிதமான போலிகள் நடமாட்டம் அன்றும் இருந்தது, இன்னைக்கும் இருக்கு. அப்ப இந்த போலிகளில் இருந்து நம்மை தற்காத்து கொள்ளவும், நம்ம அந்த பாதகத்திலிருந்து நம்ம காபந்து பண்றதுக்கும் சேஃப்டி பண்றதுக்கும் மகான்களுடைய அனுகிரகம் பிரத்யட்சமா இருக்கு. இன்றைய காலகட்டங்கள்ல இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்லக்கூடிய பலவிதமான இடர்பாடுகள், இடையூறுகள் எல்லாம் வருது இல்லையா? அதிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கும் மகான்களுடைய அனுகிரகம் நிச்சயமாக நம்மை காப்பாற்றும் என்ற தன்னம்பிக்கையோடு மகான்களை ஆத்மார்த்தமா வணங்கும் பொழுது மகான்களுடைய அனுகிரகம் நம்மை நிச்சயமாக காத்து வரும். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் சரி, மகான்களுடைய அனுகிரகத்தை எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணிண்டே இருக்கார் அப்படிங்கிறதையும், ஒரு மகான்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல தகவல் இன்னொரு மகானிடத்துல எவ்வாறு பெறப்படுகிறது அப்படிங்கக்கூடிய தகவல்களையும் சிந்திக்கும் பொழுது, திருவண்ணாமலையில சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஆன்மீகத்திலே அபரிமிதமான ஈடுபாடு உடையவர். ஆன்மீக ரீதியான சித்திகளை பெறுவதற்கு என்னென்ன வழிகளெல்லாம் காணப்படுகின்றது, புராணங்கள் என்ன சொல்கின்றது, சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அவைகளை பின்பற்றி நாம் ஆன்மீக ரீதியான வெற்றியை பெறுவதற்கு முயற்சிகளில் ஈடுபடுறார். அப்ப திருவண்ணாமலையில பல பக்தர்கள் கூடுகிறார்கள் அப்படிங்கிறதுனால பலவிதமான மூலிகைகள் எல்லாம் விற்கிறார்கள். பலவிதமான மந்திர ரீதியான விஷயங்களை எல்லாம் பல மகான்களைப் போல பலர் கூறுகிறார்கள். இவைகளையெல்லாம் கடந்து பார்த்து வரும்பொழுது அந்த திருவண்ணாமலையில ஒரு வியாபாரி சூக்ஷ்மமாக பூர்ணாதி லேகியம் அப்படிங்கக்கூடிய ஒரு லேகியத்தை சேல்ஸ் பண்றார். அந்த பூர்ணாதி லேகியம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்கிறார்னா, பூரணத்தை கொடுக்கும், ஆன்மீக ரீதியான சித்திகளை கொடுக்கும், இதுல பலவிதமான மூலிகைகள் எல்லாம் கலந்திருக்கும். இந்த லேகியத்தை உட்கொண்டால் நீங்கள் விரைவில் ஆன்மீக அருளை பெற முடியும். இன்னும் ரொம்ப பிராக்டிக்கலா பேசணும்னா இறைவனை பார்க்க முடியும், இறைவன்கிட்ட பேச முடியும் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கா. உடனே இவர் மனதுல அந்த சிந்தனை பதிஞ்சுடுது. அந்த பூர்ணாதி லேகியத்தை வாங்கி சாப்பிடலாமா, அதை சாப்பிட்டா நமக்கு ஜபங்கள் தபங்கள் சித்தியாகுமா அப்படின்னு ஒரு சந்தேகம். இருந்தாலும் யார்கிட்டயாவது கேட்போமே, யார்கிட்டயாவது ஒரு நல்ல குருமார்ட்ட ஒரு யோஜனை கேட்போமே அப்படின்னு ஒரு நாளைக்கு ரமண பகவானே தரிசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அப்ப அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி, இந்த திருவண்ணாமலையில பூர்ணாதி லேகியம்னு ஒன்று விற்கிறா, அதை சாப்பிட்டால் நமக்கு மந்திர ரீதியான சித்திகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். கிடைக்காது, அதை நீ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ரமண பகவான் அவருக்கு அனுகிரகம் பண்றார். இது நாட்கள் நகர்ந்துட்டு போறது. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் கிரி பிரதட்சணத்தும் போது இந்த பூர்ணாதி லேகியம் விற்கக்கூடியவரையும் அவரை சந்திச்சு அவர்கள் கூறக்கூடிய அந்த ஆசை வார்த்தைகளை உள் வாங்கி வாங்கி மனசு என்ன பண்றது, அதிலேயே போறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட ஒரு தகவலை நாம் சொல்றோம். ரிப்பிட்டேஷனா நீங்க எந்த தாட்ஸை மைண்ட்ல, சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவு பண்றீங்களோ அது அது அந்த எண்ணங்கள் பிரதிபலிக்கும். அதனால நம்ம நல்ல சிந்தனைகளை, நல்ல விஷயங்களை குழந்தைகள் மனதில பதிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை சிந்திக்கணும். இவர் மனதில இந்த பூர்ணாதி லேகியத்தினுடைய சிந்தனைகள் வளர்ந்துட்டே இருக்கு. இருந்தாலும் அதை பரீட்சித்து பார்த்துள்ளாமே, அதை கொஞ்சோண்டு வாங்கி சாப்பிட்டு பார்த்துருவோமே அப்படின்னு நினைச்சு வாங்கி சாப்பிட்டுடுறார். வாங்கி சாப்பிட்டோன்னே அது ஒரு இனம் புரியாத மயக்கத்தை கொடுக்கறது, ஒரு உடம்புல ஒரு பலகீனத்தை கொடுக்கறது, ஒரு சோர்வை கொடுக்கறது. இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த லேகியத்துல என்ன மருந்து கலந்திருக்காலோங்க கூடிய ஒரு பயம் வந்துடுறது. உடனே இந்த பயத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது மகான் சேஷாத்ரி சுவாமிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு அந்த கிரிவல பாதையில கிடைக்கிறது. உடனே மகான்கிட்ட சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார். இந்த மாலை இந்த புண்ணாத்தி லேகியம்ங்க கூடிய உடனே நான் சாப்பிட்டுட்டேன், அது எனக்கு மயக்கமா இருக்கு, உன்னதான் நான் சாப்பிட வேணாம்னு சொன்னேன்ல, உன்னை யார் சாப்பிட சொன்னா அப்படின்னு கேட்கிறார். மிரண்டு போயிட்டார். நம்ம குருநாதர் சேஷாத்திரி சுவாமிகள்கிட்ட கேட்கலையே, ரமண பகவான்கிட்ட கேட்டோம், அவர் தானே சாப்பிட வேண்டான்னு சொன்னார், அவர் சாப்பிட வேண்டான்னு சொன்னது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மிரண்டு போய் நமஸ்காரம் பண்ணி அபச்சாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு கன்னத்துல போட்டுக்கிறார். அப்ப மகான்கள் நமக்கு அவளுக்குள்ள பேதமே கிடையாது. ஆத்மார்த்தமான உண்மையான மகான்களுக்கு இவா பெரிவாளா அவா பெரிவாளா அப்படிங்கக்கூடிய பேதங்கள்லாம் கிடையாது. எல்லாரும் இந்த பூலோகத்துல பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணுவதற்காகவும் நல்லதை நடத்தி கொடுப்பதற்கும் பக்தாளெல்லாம் அவளுடைய தீய வழியிலிருந்து காப்பாத்துறதுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் அவதாரம் எடுத்துட்டே இருக்கா. வாழையடி வாழையாக வந்த திரு கூட்டமதில் நான் ஒருவனன்றோ அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை போல மகான்கள் ஜனிச்சு கொண்டே இருக்காள். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பகவான் அவதரிச்சுட்டே இருக்கார் இல்லையா, பகவான் கீதையில சொல்றார் இல்லையா, அதை போல தெய்வ புருஷர்களும் அவதரிச்சுட்டே இருக்கா. எந்த ஆத்மார்த்தமான குருவையும் நம்ம பேதம் படுத்த வேண்டாம். அதே சமயத்துல நமக்கு எந்த விதமான சந்தேகங்கள் எழுந்தாலும் மகான்களை, சித்தர்களை, யோகிகளை கேட்டு செய்யணும். ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்றான்னா, ஒரே கேள்வியை 4 பேர்கிட்ட கேட்கிறா. சுவாமி படத்தை இப்படி வைக்கலாமா, அவர்கிட்ட ஒண்ணு கேட்பா, இவர்கிட்ட ஒண்ணு கேட்பா, உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்பா, என்கிட்ட ஒண்ணு கேட்பா. ஒத்தரை நம்ம ஆத்மார்த்தமான குருவாக தியானம் செய்து கொண்டு அவர் காட்டக்கூடிய சரியான பாதையில நாம் செல்லும் பொழுது நிச்சயமாக மகான்களுடைய அனுகிரகம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அனுகிரகம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்கும் அபரிமிதமான அனுகிரகத்தை கொடுக்கணும். உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள், குழப்பங்கள், கவலைகள் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில, பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல விசேஷ அபிஷேகம் நடக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.